வாழ்க வளமுடன் காமாட்சி அம்மன் நூற்றி எட்டு போற்றி அனைத்து வழங்கும் அருள் துதி அன்னையின் தலைமையான சக்தி வடிவமாக அன்னை காமாட்சி விளங்குகிறாள் இவள் உலக நலங்களை மட்டுமின்றி மோட்சத்தையும் வழங்குபவள் என்பதால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் அன்னை காமாட்சியை வழிபட நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை அத்தகைய அன்னைக்குரிய போற்றி துதிகளை தினமும் சொல்லி வழிபட்டு வந்தால் எந்த துன்பமும் நம்மை நெருங்காது அதிலும் அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் சொல்லி வழிபடுவது கூடுதல் சிறப்பு காஞ்சி காமாட்சி அம்மனின் நூற்றி எட்டு போற்றி துதிகளை அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் தினமும் சொல்லி வழிபட அனைத்து நலன்களும் கிடைக்கும் குறிப்பாக பெண்கள் வெள்ளிக்கிழமைகளில் சொல்லி வழிபட நன்மைகள் நடைபெறும் காமாட்சி அன்னையின் அருள் வாழ்க்கை முழுவதும் நிறைந்திருக்கும் துன்பங்கள் அனைத்தும் விலகிவிடும் காஞ்சி காமாட்சி நூற்றி எட்டு போற்றி ஓம் அருள் உருவான அன்னையே போற்றி ஓம் அகிலாண்ட நாகியே போற்றி ஓம் அருமறையின் முதல்வியே போற்றி ஓம் அருள் உருவான அன்னையே போற்றி ஓம் அகிலாண்ட நாகியே போற்றி ஓம் அருமறையின் முதல்வியே போற்றி ஓம் அறம் வளர்த்த தாயே போற்றி ஓம் ஆதிபீட பரமேஸ்வரியே போற்றி ஓம் அகந்தையை தீர்ப்பவளே போற்றி ஓம் அரநாரன் நாயகியே போற்றி ஓம் அருவும் உருவும் ஆனாய் போற்றி ஓம் அன்பர்களை காப்பவளே போற்றி ஓம் ஆதி காமாட்சியே போற்றி ஓம் ஆலமூண்டோன் துணைவியே போற்றி ஓம் ஆறுமுகன் அன்னையே போற்றி ஓம் ஆனந்த வள்ளியே போற்றி ஓம் ஆதிபராசக்தியே போற்றி ஓம் ஆறுமுகனுக்கு வேல் தந்தோய் போற்றி ஓம் இகபரம் அழிப்பாய் போற்றி ஓம் இதம் தரும் ஈஸ்வரியே போற்றி ஓம் இமவானின் கொடியே போற்றி ஓம் இன்சுவை கரும்பே போற்றி ஓம் இமயத்தின் அரசியே போற்றி ஓம் இல்லாமை நீக்குவாய் போற்றி ஓம் இடபாக நாயையே போற்றி ஓம் இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி ஓம் ஈஸ்வரனின் நாயகியே போற்றி ஓம் ஈவதற்கு உகந்தாய் போற்றி ஓம் ஈருலகம் காப்பாய் போற்றி ஓம் ஈனப்பிறவி அறுப்பாய் போற்றி ஓம் உமர்பர்க்கு அரசியே போற்றி ஓம் உயிரனைத்தும் காப்பவளே போற்றி ஓம் உயிர் வாழ்வு தருவாய் போற்றி ஓம் உள்ளிருந்து அருள்வாய் போற்றி ஓம் உலகத்தாருக்கு உயிரே போற்றி ஓம் உம்மையாம்பிகையே நின்றாய் போற்றி ஓம் ஊனுரை போற்றி ஓம் ஊழ்வினை அகற்றுவாய் போற்றி ஓம் ஊமைக்கு அருள்னாய் போற்றி ஓம் ஊர்காக்கும் ஊமையே போற்றி ஓம் எங்கள் குல தெய்வமே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவளே போற்றி ஓம் எங்கள் பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் என் திசை வென்றாய் போற்றி ஓம் எப்போதும் எங்களை காப்பாய் போற்றி ஓம் எமையாளும் இரவி போற்றி ஓம் எம்முயிர் துணையே போற்றி ஓம் என்றுமே கண்ணி போற்றி ஓம் ஏகமன் துணைவியே போற்றி ஓம் ஏற்றத்தை அழிப்பாய் போற்றி ஓம் ஏழுலகம் ஈன்றாய் போற்றி ஓம் ஏழைக்கு அருள் புரிவாய் போற்றி ஓம் ஏல் பிறப்பும் துணையே போற்றி ஓம் ஐங்கரனின் அன்னையே போற்றி ஓம் ஐந்தெழுத்தின் நாகையே போற்றி ஓம் ஒப்புமை இல்லா உருவே போற்றி ஓம் ஒப்பில்லா மணியே போற்றி ஓம் ஒளி வடிவான நாகையே போற்றி ஓம் ஓம்கார சொரூபிணியே போற்றி ஓம் ஓசை ஒளியானாய் போற்றி ஓம் ஓதநீர் மனத்து ஒளியே போற்றி ஓம் ஔதசமான அருளே போற்றி ஓம் கற்பக கனியே போற்றி ஓம் கருணைக்கு வித்தே போற்றி ஓம் கண்ணினுள் மணியே போற்றி ஓம் தரும் ஒளியே போற்றி ஓம் காலத்தை வென்றாய் போற்றி ஓம் காஞ்சியில் அமர்ந்தாய் போற்றி ஓம் குங்கும நாயையே போற்றி ஓம் குறை காப்பாய் போற்றி ஓம் சங்கரன் துணையே போற்றி ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி ஓம் சக்தி சாம்பவியே போற்றி ஓம் சகலமும் அருள்வாய் போற்றி ஓம் சுந்தர நாயகியே போற்றி ஓம் சுகம் தரும் தேவியே போற்றி ஓம் சூலத்தை தரித்தாய் போற்றி ஓம் சுஷம செல்வி போற்றி ஓம் ஜெகமெல்லாம் காப்பாய் போற்றி ஓம் செருக்கினை அறுப்பாய் போற்றி ஓம் ஞானத்தை அருள்வாய் போற்றி ஓம் ஞானியர் துணையே போற்றி ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி ஓம் தீஞ்சுவை கனியே போற்றி ஓம் தென்னவன் மகளே போற்றி ஓம் தேனோர் மொழியாய் போற்றி ஓம் நற்றவர் கொழுந்தே போற்றி ஓம் நான்மறை பொருளே போற்றி ஓம் நிம்மதி அளிப்பாய் போற்றி ஓம் நீதிக்கு அரசே போற்றி ஓம் பக்தரை காப்பாய் போற்றி ஓம் பாவத்தை அறுப்பாய் போற்றி ஓம் புண்ணிய பொருளே போற்றி ஓம் போற்றுவோருக்கு அருள்வாய் போற்றி ஓம் மங்களம் அருள்வாய் போற்றி ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி ஓம் மாங்காட்டில் வாழ்பவளே போற்றி ஓம் முழு தருள் போற்றி ஓம் மூவர்க்கும் முதலே போற்றி ஓம் மூனத்தின் வரம்பே போற்றி ஓம் நினைத்ததை முடிப்பாய் போற்றி ஓம் நீ நிதி வாழ்நாள் அருளும் போற்றி ஓம் கேட்டவரம் அருள்வாய் போற்றி ஓம் சங்கரியே போற்றி ஓம் சிவகாமி தாயே போற்றி ஓம் சிந்தையில் நிறைந்தவளே போற்றி ஓம் தெய்வத்தின் தெய்வமே போற்றி ஓம் தேவர்கள் தொழும் தேவியே போற்றி ஓம் நளந்தரும் காமாட்சியே போற்றி ஓம் நன்மை அனைத்தும் அருள்வாய் போற்றி ஓம் மகாசக்தி தாயே போற்றி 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 எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மீண்டும் தொடர்ந்து இதுபோல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும் நன்றி வணக்கம்